நிறைய குழந்தைகளே இல்லாம இருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு. வம்சம் குடும்பம் சேட்டை இல்லாமல் இருக்கணும், இதை செய்யுங்கள். எப்படிப்பட்ட பிள்ளைகளா இருந்தாலும் சரி, கண்டிப்பா நம்ம பேச்சு கேட்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வசியமாவாங்க, ஒற்றுமை ஏற்படும், எந்த சண்டையில் இருக்காது. அறிவோம் ஸ்ரீவோம். உலகில் தோன்றியிருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். புத்திர பாக்கியம் வம்சங்கிறது பெரிய பாக்கியம். இன்னைக்கு நிறைய பாத்தீங்கன்னா சாப்ட்வேர் துறையில பாத்தீங்கன்னா நிறைய குழந்தைகளே இல்லாம இருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த புத்திர பாக்கியம் ஏற்படணும். அதுவும் ஆண் குழந்தை பிறக்குது, பெண் குழந்தை பிறக்குது, ரெண்டுமே குற்றம் சொல்லலாம். ஏன்னு கேட்டா இன்னைக்கு வந்து ஆஹ் பல செல்லுல பல குரூப்புகளுக்கு சொல்லக்கூடாது, அவங்கவுங்க பார்த்து செல்லிலே லவ் பண்ணி ஓடி போயிடுறாங்க. பிள்ளைகள் சொன்ன பச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, சேட்டைகள் பண்ற ஆண் பிள்ளையா இருக்கட்டும் பெண் பிள்ளையா இருக்கட்டும் நிறைய இங்கன்னு சொல்றாங்க. அந்த ஆண் பிள்ளையும் சரி பெண் பிள்ளையும் சரி ஒற்றுமையோடு வசீரத்தன்மையோடு நம்ம பேச்சை கேட்கணும். நம்முடைய குல தர்மங்கள் காக்க வேண்டும். நம்முடைய kuladeivam valipadu, முன்னோருடைய அனுகிரகம் பூரணமாக நமக்கு அனுகிரகம் கிடைக்கணும். அப்படின்னா அந்த குழந்தைகள் சேட்டை இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் இதை செய்யுங்கோ, நல்லா இருக்கும். சரிங்களா? அதாவது வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை, புதன் வியாழன் வெள்ளி, இந்த மூன்று நாள் என்ன செய்றீங்கன்னாக்கும் இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போறீங்க. அதாவது அங்க நெய் விளக்கு போட்டு அர்ச்சனை பண்றீங்க. அதுபோல மலையில அல்லது குரங்கு இருக்கும் பார்த்தீங்களா, குரங்கு இருக்கும், கட்டாயம் குரங்கு இருக்கும். அங்க போய் என்ன செய்றீங்கன்னாக்கும் இந்த இரட்டை வாழைப்பழம், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இரட்டை வாழைப்பழம், உளுந்த வடை, நல்லா கேட்டுங்க, உளுந்த வடை இருபத்தி ஏழு எடுத்துக்கொள்ளுங்கள். அல்லது வாழைப்பழம் இரட்டை வாழைப்பழமா நிறைய சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது செவ்வாழைப்பழம் சிறப்பு. என் பிள்ளைகள் பேர் எழுதிக்கங்க, ஒற்றுமையோடு குடும்ப ஒற்றுமையோடு வசமாக இருக்க வேண்டும் அப்படின்னு எழுதிக்கங்க. வசமாக வேண்டும் எழுதிக்கங்க. எழுதிட்டு ஆண் குழந்தைக்குன்னா பெண் குழந்தை, பெண் குரங்கு, பெண் குழந்தைக்குன்னா ஆண் குரங்கு, இப்படி மாத்தி மாத்தி கொடுங்கோ. ஆணுக்கு பெண்ணு, பெண்ணுக்கு ஆண், இப்படி மாத்தி கொடுத்தீங்கன்னாக்கும் அந்த ஆண் குரங்கை பார்த்து கொடுத்துட்டு பெண் குழந்தை, பெண் குழந்தை, அந்த பெண் குழந்தைக்கு ஆண் குழந்தை, இந்த குரங்கு கொடுத்துட்டு இந்த வாழைப்பழத்தையும் கொடுங்கோ, இந்த உளுந்த வடையும் கொடுங்கோ. கொடுத்துட்டு நல்லா செவிச்சுட்டு வாங்க. கொஞ்ச நேரம் நின்றுட்டு இந்த தானத்தை கொடுக்கலாம். ஏன் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம கொடுக்க கொடுக்க போகும்போது, அதாவது தானத்துல நிறைய சிறந்த தானம் நிறைய பண்றாங்க. அன்னதானம் பண்றாங்க, அல்லது பட்சிக்கு, செடி கொடிக்கு, விருட்சகத்திற்கு, வள்ளலாரே பாடுற என்ன என்ன பாவம் செய்தேனோ, என்ன பாவம் செய்தேனோ, அதாவது தண்ணி கொடுக்க தாவத்துக்கு தண்ணி கொடுத்த மதித்தேனோ, மாற்றார் மனவே நினைத்தேனோ, என்ன அதாவது நெல்லும் கல்லும் சேர்ந்து வித்தேனோ, அப்படி நிறைய சொல்றார். பாவத்து நிறைய சொல்லிட்டு வராங்க. பகவானு கீதையில அதான் சொல்லுகிறார். ஆழ்வார்கள் நாயன்மார்கள் நிறைய பேர் பாடியிருக்காங்க, எல்லா மதத்திலும் பாடியிருக்காங்க. அப்ப நம்ம அந்த வம்சம் குடும்பம் சேட்டை இல்லாமல் இருக்கணும். இது செய்யுங்கள், மாற்றங்கள் உண்டு பண்ணிவிடும். அதுக்கு அடுத்தபடியாக வீட்டில என்ன செய்யணும், எந்திரம், சிதம்பர யந்திரம் அல்லது தனாகர்ஷண குபேர லட்சுமி யந்திரம் வீட்டுல வச்சுக்கோங்க. அல்லது சுதர்சன யந்திரம் வீட்டுல வச்சு பூஜை பண்ணுங்க. பூஜை பண்ணும் போது வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, அது மாதிரி புதன் புதன் வியாழன் வெள்ளி சனி, புதன் வியாழன் வெள்ளி சனி, இந்த நான்கு நாள் வீட்டுல வந்து என்ன செய்யுங்க, விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், நெய், மூன்று வகை எண்ணெயில விளக்கேற்றுங்க. விளக்கேற்றிட்டு அப்படியே வழிபாட்டு வாங்க. அதோட குழந்தைகளுக்கு வசீரத்தன்மையான மூலிகைகள், கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, இது மாதிரி ஒன்னா கலந்து பொடி பண்ணிட்டு தொட்டா சினுங்கி இதையும் எல்லாம் பொடி பண்ணிருங்க. நல்லா மையமாய் அரைச்சிருங்க. அரைச்சிட்டு தலை தொட்டா சினுங்கி தலை மட்டும் போடுங்க. போட்டு நல்லா மை போல அரைச்சு டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் குழம்புல கொடுங்க. எப்படிப்பட்ட பிள்ளைகளா இருந்தாலும் சரி, கண்டிப்பா நம்ம பேச்சு கேட்கும். இவ்வளவு ஜாதி விட்டு ஜாதி கலப்பு திருமணம் ரொம்ப நிறைய பேர் அழுகுறாங்க, நிறைய கொடுமையை அனுபவிக்கிறோம். பெற்றோருக்கு தான் தெரியும், சில பேர் சரி விட்டுருவாங்க. இந்த கொடுமையெல்லாம் அனுபவிக்க முடியாத வேதனையில இருக்கும். இதை செஞ்சு பாருங்க, அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் வசியமாவாங்க, ஒற்றுமை ஏற்படும், எந்த சண்டையில் இருக்காது. நம்ம பிள்ளைகள் தேவையில்லாத சேட்டைகள் பண்ணுகின்ற பொழுது அவர்கள் நம்ம பேச்சை கேட்டு வசமாவார்கள். இது செய்யுங்க. இந்த மந்திரம், இந்த எந்திரம், இந்த விளக்கு வழிபாடு மூலியமாக நம்ம குழந்தை நம்ம பேச்சை வசியமா இருப்பார்கள். கண்டிப்பா நடக்கும். செய்து பாருங்கள். அன்னை குலம் தலைக்க, வம்சம் தலைய, எந்த தடையில்லாமல் இருக்க அடியேன் சிறியன் உங்களுக்காக கோடான கோடி நமஸ்காரம்.